ஆயில் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஆயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இப்போ கடுகு போட்டுக்கிறேன். கடுகு, சீரகம் ஒரு சிட்டிகை. இரு வரேன்.
யூடியூப் சேனலா?
ஆ பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நான் க கறி லீஃப் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு பத்து பல்லும் சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேங்க. இது நல்லா வதங்கணும். இது வதங்கட்டும். இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டுங்க, பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ இது கூடவே கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய் வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் இந்த ஆயிலே வதங்கட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ நம்ம வந்து உப்பு போடக்கூடாது, காய் வெந்ததுக்கப்புறம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் அந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, அந்த பருப்பு வேக வச்ச தண்ணி இருக்குல்லங்க, அதை ஊற்றிக்கிறேன். இது நல்லா வேகட்டும், பார்க்கலாம். அது வேகிறதுக்குள்ளே நான் புளியை கரைச்சி இந்த இதில் ஊற்றிக்கிறேங்க, பருப்பில். இப்போவே புளி ஊற்றிட்டா பருப்பு தண்ணி நல்லா வேகாதுங்க. பாருங்கள், இது கூடவே பருப்பை ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், நமக்கு முருங்கைக்காய் இதுவும் கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ நான் வந்து மண் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் உப்பு போட மாட்டேன், காய் வெந்ததுக்கப்புறம் தான் உப்பு போடுவேன். நம்ம ஃபஸ்ட்டே உப்பு போட்டால் காய் சீக்கிரம் வேகாதுங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. பாருங்க, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியை வாஷ் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். போட்ட உடனே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். ஒரு அருமையான ஒரு சாம்பார் ரெடிங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க.